يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொடர்ந்து இரண்டு நாட்களாக இரவும் தூங்கச் செல்வதற்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் ஓதினார்கள். அப்படி ஓதியதன் காரணமாக இரவு நிம்மதியான தூக்கத்தை பெருமானார் பெற்றார்கள். நாமும் பெற வேண்டும் என்கிற செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அன்பர்களே, அருமையானவர்களே, சொல்லுவாங்கல்ல நடைமுறையில, அவருக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துருச்சிங்க, அன்னைக்கு போன தூக்கம்தான், அன்னையிலேருந்து தூக்கமே நிம்மதியான தூக்கமே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் அக்பர். அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய, உலகத்திலே நடைபெறக்கூடிய ஒரு சில நிகழ்வுகள் கூட மனிதனுடைய தூக்கத்தை கெடுத்து விடுகிறது என்பதை நாம் புரிய முடிகிறது. இப்ப அல்லாஹ் நினைச்சாண்டா அல்லாஹ் நம்ம தூக்கத்தை கெடுக்க முடியுமா? முடியாதா? கட்டாயம் முடியும். எப்ப அல்லாஹ் செய்வான்? நம்மிலே பாவங்கள் அதிகமாகி விடுமையானால், அவனுக்கு மாறு செய்தல்கள் அதிகமாகி விடுமையானால், அவனுடைய உத்தரவுகளுக்கு ஏற்று நடக்கக்கூடிய அந்த நிலையை நாம் விட்டு விடுவோமையானால், அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்? ஏதாவது ஒரு தண்டனை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். ஏன்? அப்பதான் நம்ம திருந்தி அவன் பக்கம் திரும்புவோம் என்பதற்காக வேண்டும். அதுல ஒரு தண்டனை என்ன தெரியுமா? அல்லாஹ் சில பேருக்கு தூக்கம் இல்லாம அல்லாஹ் ஆக்கிடுவான். அல்லாஹ் அக்பர். இப்ப என்ன செய்யறது? திரும்பவும் அல்லாட்ட தான் நம்ம கெஞ்சி ஆகணும், அல்லாட்ட தான் சரணடைந்தாக வேண்டும். அதற்கான அந்த சரணடைதல் ஒரு முறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அன்பர்களே, ஹதரத் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். புகாரி, முஸ்லிம் இரண்டு கிதாபுகளையும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெருமானார் சொன்னாங்க, மன் கரஅ பில் ஆயத்தைனி மின் ஆகிரி சூரத்தில் பக்கரா ஃபீ லைலத்தின் கஃபத்தாஹு. அல்லாஹ் அக்பர். எப்படி அற்புதமாக பெருமானார் சொல்லி தர்றாங்க பார். ஒரு மனிதன் இரவிலே சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி இரண்டு ஆயத்துகள், ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி வ காலு சமிஅனா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். இது ஒரு ஆயத்து. இரண்டாவது, லா யுகல்லிபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தானா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன்.
இந்த இரண்டு ஆயத்துகளையும் சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி பொக்கிஷமான இரண்டு ஆயத்துகளை ஒரு மனிதன் இரவிலே ஓதுவானையானால் கஃபத்தாஹு, அதுவே அவனுக்கு போதுமானதாக ஆகிவிடும் அப்படின்னு பெருமானார் சொன்னாங்க. இப்ப இந்த ஆயத்தினுடைய பொருள் என்ன தெரியுமா? அல்லாட்ட முற்றிலும் சரணடைதல். அந்த அந்த ஆயத்துல நம்ம கேட்கிறோம், ரப்பனா இறைவா லா துஆஹிதுனா இன் நசீனா வஹதானா, யா அல்லாஹ் நாங்க மறந்து செய்த தவறுகளை எங்களை குற்றம் பிடிச்சிடாத ரப்பே, அல்லது நாங்க தெரியாம செய்த தவறுகள் பாவங்கள் அதற்காக வேண்டி எங்களை நீ குற்றம் பிடிச்சிடாத அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த சமுதாயத்தவர்கள் அவர்கள் உனக்கு மாறு செய்தார்கள் என்பதற்காக வேண்டி அவர்களை உலகத்திலேயே நீ தண்டித்தாயே, அந்த மாதிரி எங்களை நீ தண்டிச்சிடாத ரப்பே. அல்லாஹ் எங்களால தாங்க முடியாத கஷ்டங்களை கொடுத்துறாத அல்லாஹ். வஅஃபு அன்னா, எங்களை மன்னிச்சிரு அல்லாஹ். வகுஃபிர்லனா, எங்களை பிழை பொறுத்துக்க அல்லாஹ். வரஹம்னா, எங்க மேல நீ இறக்கப்பட அல்லாஹ். அந்த மௌலானா, நீ தான் எங்களுடைய எஜமானாக இருக்கிற ரப்பே. ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் என்கிற இந்த இரண்டு ஆயத்துகளினுடைய பொருள் என்னவென்றால், நாம் பகலெல்லாம் செய்துவிட்ட பாவங்களை அல்லாஹ்விடத்திலே விண்ணப்பம் செய்து முற்றிலும் சரணாகதி அடைந்து பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு ஆயத்து தான் அந்த இரண்டு ஆயத்துகள். அப்ப என்ன ஆகும்? அல்லாஹ்வுக்கு இறக்கம் வந்துடும் நம்ம மேல. சரி, இந்த மாதிரி கெஞ்சுறான், அழுகுறான், மன்னிச்சுக்கங்கிறான், அப்படி செஞ்சிடாதங்கிறான், இப்படி செஞ்சிடாதங்கிறான், அல்லாஹ்வுக்கு நம்ம மேல இறக்கம் வந்துடும். அல்லாஹ் நம்ம எல்லா பாவங்களையும் மன்னிச்சிருவான். மன்னிச்சுட்டா என்ன ஆகும்? அல்லாஹ் நம்மளை நிம்மதியா தூங்க வச்சிருவான். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அதனால்தான் பெருமானார் சொன்னார்கள், எந்த மனிதன் இரவிலே சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி இரண்டு ஆயத்துக்களை ஓதி விடுவானோ அது அவனுக்கு போதுமாகிவிடும். அப்படின்னா என்ன? இது ஒரு கருத்து. அவனை அல்லாஹ் மன்னிச்சு தூங்க வச்சிருவான், அது ஒரு கருத்து. அடுத்து இரவிலேயும் இவன் குர்ஆனை ஓதியவன் அப்படிங்கிற பட்டியல்ல இவன் வருவதற்கு இந்த இரண்டு ஆயத்தே போதும். இரவுல உட்கார்ந்து ஒரு நீண்ட ஒரு ஜூஸ் ரெண்டு ஜூஸ் ஓதணும்னு அவசியம் இல்லை. ஓதுனா நன்மை, அது வேற விஷயம். ஆனா இரண்டே இரண்டு ஆயத்து ஓதினால் கூட இரவிலும் இவன் குர்ஆனை ஓதியவன் என்கிற ஒரு பட்டியலிலே இவன் வந்து விடுவான். அது ஒரு கருத்து. மூணாவது, இரவிலே அவனுக்கு என்ன நியமத்துகள் எல்லாம், என்ன அருட்கொடைகள் எல்லாம் அல்லாஹ்விடமிருந்து இவன் பெற வேண்டுமோ, கிடைக்க பெற வேண்டுமோ, அவைகளையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கும் இந்த இரண்டு ஆயத்துகளும் போதுமானது என்பதைத்தான் பெருமானாருடைய கஃபத்தாஹு, அவனுக்கு அந்த இரண்டு ஆயத்துகளே போதுமாகும் என்கிற வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது நண்பர்களே. எனவே அருமையானவர்களே, இந்த இரண்டு ஆயத்துகள் உங்களில் யாருக்கெல்லாம் மனப்பாடம் இருக்கிறதோ சந்தோஷமாக ஓதிவிட்டு படுங்கள். செய்தினா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நான் ஒரு முஸ்லீம் இரவு படுக்க செல்வதற்கு முன்னால் இந்த இரண்டு ஆயத்துகளையும் ஓதாமல் படுக்க மாட்டான். கட்டாயம் இதை ஓதிட்டு தான் படுப்பான். ஒரு முஸ்லீம் இந்த ஆயத்தை ஓதாம இருப்பானா? எவ்வளவு பெரிய பொருள் கொண்ட ஒரு ஆயத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான். இரவு தூங்க செல்லுகிற போது இதை ஓதாமலா படுப்பான்? நான் அப்படி நினைக்கவே இல்லை என்பதாக செய்தனா அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு படுக்கச் செல்வதற்கு முன்னால் இதை ஓத வேண்டும் என்று சொல்லுவார்கள் அன்பர்கள். எனவே மனப்பாடம் உள்ளவர்கள் ஓதுங்கள், மனப்பாடம் இல்லாதவர்கள் கட்டாயம் மனப்பாடம் செய்து இந்த இரண்டு திருவசனங்களையும் இரவிலே ஓதுவோம். அல்லாஹ்வுடைய எல்லா நியமத்துகளையும் பெறுவோம், எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் வெளியாகுவோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام. صلى الله على محمد.